இந்த முதல்வர் அலுவலகம் வந்து மீண்டும் அமைச்சர் பதவி ஏற்கிறதுக்கான அனைத்து வேலைகளையும் முடிச்சிட்டாங்க. ஏழாம் தேதியில துவங்கி எப்போனாலும் எந்த மணி நேரத்திலும் கூட அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததை சேலஞ்ச் பண்ணி உச்சநீதிமன்றத்திற்கு யார், அது ஈடியாக இருக்கட்டும் தனிநபராக இருக்கட்டும், யார் போனாலும் அவங்க கவர்மெண்ட்டு சேலஞ்ச் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவாங்க, இடி வழக்கு ஜாமீன் வாங்கி அதிகார பதவியில் இருக்கிற இவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் செந்தில் பாலாஜி மட்டும் டார்கெட் பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க.
ஓகே.
அதுக்கு இடி பதில் சொல்லி ஆகணும்ல. சாதாரண நபர்கள் பேர்ல உச்சநீதிமன்றத்துக்கு கோடிக்கணக்காக செலவு பண்ணிச்சு அதிமுக தரப்புல உள்ள எம் ஆர் விஜயபாஸ்கர், இன்னும் எடப்பாடி, தங்கமணி, இந்த டீம் பெரிய லெவலில், அதாவது அவங்க பேரை பயன்படுத்திக்குவாங்க. பயன்படுத்தி அவர் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து பண்ண சொல்லி கோர்ட்டுக்கு போன நபரை பார்த்தீங்கன்னா சாதாரண நபராக இருக்கும்.
ம். ம்.
பட் ஆனால் உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டு கோடிக்கணக்காக செலவு பண்ணுறதுக்கு இவங்க தான் பேக்கிங்ல இருந்தாங்க. பாராளுமன்ற தேர்தலில் இப்படிதான் செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டோம்னா அஞ்சு தொகுதி ஜெயிச்சிருவோம், கோயம்புத்தூர்ல நாங்கள் தான் ஜெயிப்போம்னு எதிர்பார்த்தாங்க. நடக்கல.
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம்.
சார், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய கோடை விடுமுறைக்கு பிறகு அவர் மீண்டும் அமைச்சராவதற்கான ஆயத்த பணிகளை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சட்ட ரீதியிலான பல ஆலோசனைகளை மேற்கொண்டு மேற்கொள்ள இருக்கிறார் என்ற பல தகவல்களை வந்து எக்ஸ்க்ளூசிவா நம்ம நேயர்களுக்கு நீங்க பகிர்ந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்போ கோடைகால விடுமுறை முடியும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பத்து நாட்கள் தான் இந்த கோடை விடுமுறை வந்து இருக்கிறத பார்க்க முடிகிறது. பதினான்காம் தேதி வந்து இப்போ ரீஓப்பன் வரக்கூடியதை பார்க்க முடியுது. இப்போ திரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராவதற்கான சட்ட ஆலோசனைகளை வந்து மேற்கொண்டிருக்கிறாரா? மீண்டும் அவர் அமைச்சராவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறதா?
இந்த முதல்வர் அலுவலகம் வந்து மீண்டும் அமைச்சர் பதவி ஏற்கிறதுக்கான அனைத்து வேலைகளையும் முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முடிந்தது நம்மளுக்கு. ஏழாம் தேதி திங்கக்கிழமை, ஏழாம் தேதியில துவங்கி எப்போனாலும் எந்த மணி நேரத்திலும் கூட அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். செந்தில் பாலாஜி அவரை வந்து விடுமுறைக்கு முன்னாடியே பண்ண போகிறாங்க.
விடுமுறைக்கு முன்னதாகவேவா? ஓ.
அதுக்கான வேலைகள்லாம் என்ன காரணம், ஒப்பீனியன் கேட்டு பார்த்துட்டாங்க. ஒப்பீனியன் மீன்ஸ் முக்கியமான சட்ட ஆலோசகர்கள் எல்லாத்துட்டையும் பேசி பார்த்துட்டாங்க.
ம்.
பேசி பார்த்ததுல அவங்க ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம்.
ம்.
ஒருவேளை யாராவது சேலஞ்ச் பண்ணாங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், பேசிக்கலாம் அப்படின்னா நம்மளும் சேலஞ்ச் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இப்போ சட்ட வல்லுநர்கள் சொன்ன முதல்வருக்கு கொடுத்த தகவல் அதுதான்.
ம். ம்.
புரியுதுங்களா? ஏற்கனவே ஏற்கனவே ஓகா தான் என்ன பண்ணார், அவர் தான் நம்மளுக்கு ஜாமீன் கொடுத்தார். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுத்தது ஓகா. அவர்கிட்ட தான் போறாங்க. என்ன போறாங்க, அவருடைய அவர் ஜாமீனை ரத்து பண்ணணும்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி போறப்ப தான் அவர் என்ன பண்றாரு, அமைச்சராக இல்லைங்கிறதுனால தான் நான் வந்து ஜாமீன் கொடுத்தேன், அதனால நீங்கள் நீங்கள் ஒன்று அமைச்சர் ஜாமீனா அமைச்சராங்கிறது முடிவு பண்ணீங்க பண்ணிக்கங்கன்னு சொல்ல அவர் ஜாமீன் அதாவது அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார்.
ஜாமீன் வழங்கினேன். ம். ஜாமீனா அமைச்சரான்னு கேட்டேன்.
ஓகா ரிட்டையர்ட் ஆகிட்டார். புரியுதுங்களா?
மே மாதத்திலே ரிட்டையர்ட் ஆயிட்டார்.
ஆமாம், ரிட்டையர்ட் ஆகிட்டார். இப்போ புது பெஞ்சுக்கு வந்துருச்சு.
ஆமா. ம்.
அது பெஞ்சுன்னா நீங்கள் ஏதாவது இப்போ நீங்கள் சேலஞ்ச் பண்ணீங்கன்னா அது புது பெஞ்சுக்கு தான் போகும்.
ம். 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 ம்.
அப்போ போகிறப்போ நம்ம அந்த டைம்லேயே திருப்பியும் பண்ணியிருக்கலாம். அவருக்கு ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியை சேலஞ்சு பண்ண மாதிரி திருப்பி திருப்பி பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் சரி வேண்டாம் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மைக்காகத்தான் நம்ம தமிழக முதல்வர் வேண்டாம் அப்படின்னு அதை ஒதுக்கி வைக்கிறாரு.
ம். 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 ம்.
இந்த நிலையில இப்போ என்ன முடிவு பண்ணிட்டாங்க, சட்ட வல்லுநர்கள் எல்லாத்துட்டையும் பேசிட்டாங்க.
ம்.
பேசுகிறப்போ ஒன்றும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதனால் எந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து அமைச்சர் பதவி செய்யலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க.
ம். ம்.
என்ன, அதனால் ஏழாம் தேதி துவங்கி பதினாலாம் தேதிக்குள் எப்போனாலும் அமைச்சராக எப்போனாலும் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் மிக நம்ம பிரகாசம்ல கன்ஃபார்ம் ஆகிடும்.
ம். ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றீங்க. பிரகாசமா இருக்கு.
ஆமாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ.
ஒருவேளை நீங்கள் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததை சேலஞ்ச் பண்ணி உச்சநீதிமன்றத்திற்கு யார், அது ஈடியாக இருக்கட்டும் தனிநபராக இருக்கட்டும், யார் போனாலும் அவங்க கவர்மெண்ட்டு சேலஞ்ச் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவாங்க, இடி வழக்கு ஜாமீன் வாங்கி அதிகார பதவிகள் இருக்கிற இவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் செந்தில் பாலாஜி மட்டும் டார்கெட் பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க.
ஓகே.
அதுக்கு இடி பதில் சொல்லி ஆகணும்ல.
இப்போ எனக்கு என்ன அடுத்த கேள்வி வருது அப்படின்னா, இப்போ நீங்க இப்ப இறுதியா பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க, அவர்கள் சேலஞ்சு பண்ணி இடியோ அல்ல தனி நபர்களோ சென்றால் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க. ஏன் இதை ஒரு அழுத்தம் திருத்தமா கேட்கறேன் அப்படின்னா, இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஃபைட் பண்ணி மசோதாக்களை வந்து நிறைவேற்ற வச்சாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக எல்லா மாநிலத்திற்கும் பொருத்தமான தீர்ப்பாக நம்ம வழங்கினோம். ஆனால் அந்த தீர்ப்புக்கு சேலஞ்ச் பண்ணி இங்க கீழமை நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒருவர் அதை வந்து ஒரு தனிநபர் தான் வந்து கொடுத்திருந்தார். அந்த பெட்டிஷனை ஏற்று அவர் இடைக்கால தடை விதித்து விட்டார். உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணைக்கு எதிராகவே ஒரு கீழமை நீதிமன்றம் ஒன்று அதற்கு தடை விதித்த ஒரு விவகாரத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி ஒரு எந்த திசையிலும் பாஜக திமுகவுக்கு நேர் எதிரான எப்படியாவது வந்து அவர்கள் முடக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு இருக்கும் இந்த பிஜேபி திரு செந்தில் பாலாஜி அவ்வளோ எளிதா வந்து அமைச்சராக்க விட்டுருமா? குறைஞ்சது அவர் கொங்கு மண்டலத்துல தான் திமு அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு குறைந்தபட்ச ஒரு இருப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. இவர் அமைச்சராயிட்டா இன்னும் எவ்வளவு பவர்ஃபுல் ஆயிடுவாரு. அப்ப அங்க இருக்கிற இருப்புமே அங்க காலி ஆயிருமா? அதெல்லாம் கணக்குல வைப்பாங்களே சார்.
ஆமாம், அவங்களும் டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல. ஒரு சிஎம் லெவலில் சிஎம் ஆஃபீஸு என்னென்ன பண்ணுவாங்க, அதை நம்ம என்னென்ன செய்யணும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல. ஏங்க நீங்கள் நான் எதுக்கு நான் எதுக்கு சேலஞ்ச் பண்ணுவாங்க பண்ணுவாங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, சாதாரண நபர்கள் பெயரில் உச்சநீதிமன்றத்துக்கு கோடிக்கணக்காக செலவு பண்ணிச்சு அதிமுக தரப்புல உள்ள எம்ஆர் விஜயபாஸ்கர், என்ன எடப்பாடி, தங்கமணி, இந்த டீம் பெரிய லெவலில், அதாவது அவங்க பேரை பயன்படுத்திக்குவாங்க.
ம்.
பயன்படுத்தி அவர் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து பண்ண சொல்லி கோர்ட்டுக்கு போன நபரை பார்த்தீங்கன்னா சாதாரண நபராக இருப்பார்.
ம், ம்.
பட் ஆனால் உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டு கோடிக்கணக்காக செலவு பண்ணுறதுக்கு இவங்க தான் பேக்கிங்கில் இருந்தாங்க.
ம்.
எம்ஆர் விஜயபாஸ்கர் தான் பேக்கிங் பண்ணார்.
ஓ!
ஸோ அதனால இதே இந்த முறை மீண்டும் அமைச்சராகும்போது தனிநபர்களை தட்டி விட்டுட்டு எம்ஆர் விஜயபாஸ்கர், எடப்பாடி, தங்கமணி ஆட்கள் அதில் அதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க.
ம், ம். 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 ம், ம்.
பட் அப்படி பண்ணுற பட்சத்திலும் நம்ம வந்து சட்ட நுணுக்கங்கள் அடிப்படையில் நம்ம சேலஞ்சு பண்ணுவோங்கிறத தமிழக அரசுடைய முடிவாக இருக்குது.
ம். ம். தேர்தல் வரக்கூடிய சமயத்துல ஏதேனும் வந்து இது இதை வைத்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி விடக்கூடாது. இதுக்கு நம்ம ஒரு சர்ச்சைக்கு இடம் கொடுத்து விடக்கூடாதுன்ற ஒரு கருத்தையும் வந்து முதலமைச்சர் அவர்கள் வைத்திருப்பாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நூறு சதவீதம் நூறு சதவீதம்.
இப்ப இவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாரு அப்படின்னா பொன்முடி கோச்சிக்க மாட்டாரா? அடுத்து யார் யாருக்கெல்லாம் இலாக்காவுக்கு மாற்றப்பட்டு பவர் பிடுங்கப்பட்டதோ, குறிப்பா ராஜா கண்ணப்பன் போன்றவர்களுக்கெல்லாம் பவர் பிடுங்கப்பட்டதோ, அப்ப அது அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வருத்தத்துல இருக்க மாட்டாங்களா? அப்ப அவர் சீனியர்களையும் வந்து அவர்கள் வந்து அமைச்சர் பதவியில நீக்கிட்டாங்கல்ல, நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் வந்து இழிவான ஒரு பேச்சை வெளிப்படுத்தியதாக.
பொன்முடி பொன்முடிக்கு என்ன என்ன அவர் எதுக்காக பண்ண எதுக்காக அவர் நீக்குனாங்க? எதுக்காக? சரி, அதுக்கு வந்து திமுகவோட முடிவு இல்லை, கோர்ட்டுடைய பிரச்சனை இல்லைங்க.
ம்.
அது உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனா இல்லையான்னு சொன்னது உச்ச நீதிமன்றம்.
ம்.
தமிழக முதல்வர் முடிவெடுக்கல, தமிழக முதல்வர் தான் பொன்முடிக்கு எடுத்தாரு. ராஜகண்ணப்பனுடைய இலாக்கா மாற்றுறது தமிழக முதல்வருடைய, புரியுதுங்களா? செந்தில் பாலாஜிக்கு வேற மாதிரி ஒரு அழுத்தம், புரியுதுங்களா?
ம்.
அது வேற, இது வேற. அதனால அது ரெண்டையும் நம்ம ஒன்னாக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா திமுக எடுத்த முடிவுகள் ஒவ்வொன்றுமே அது அது வேற விஷயம், இது வேற விஷயம். அதனால செந்தில் பாலாஜிக்கு அமைச்சராக கொடுக்கணுங்கிறது இப்பயும் தமிழக முதல்வர் தான் முடிவெடுக்க போறாரு.
ம். ஓ!
நீங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி நினைச்சாருன்னா அவர் போய் உங்க ப்ரெஷர் பண்ண முடியுமா? அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
முதல்வர் எடுக்கக்கூடிய முடிவு அது, எந்த ஒரு விளைவு வந்தாலும் முதல்வர் தான் அதை வந்து பொறுப்பேற்பார்.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அவங்க
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஒருவேளை அவர் நீங்கள் சொல்வது போல சட்ட ஆலோசனை ஆலோசனைகளை கேட்டு மீண்டும் அவர் அமைச்சராகும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் சொல்வது போல பிஜேபி வந்து அவர்களோ அல்லது வேற ஒரு தனிநபர் மூலியமாகவோ நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் நாடுவார், நாடக்கூடும். அப்போ அந்த உச்சநீதிமன்றம் மீண்டும் திமுகவுக்கு ஒரு கொட்டு வைத்து நாங்கள் தான் வந்து ஜாமீன் கொடுத்த போதே நாங்கள் ஒரு நிபந்தனை வைத்தோமே அப்படின்னு சொல்லி அது ஒரு பேக் ஃபயரா ஆகும் பட்சத்தில், ஒருவேளை அப்படி ஆகிவிட்டது என்றால் அது வந்து திமுகவுக்கு தேர்தல் சமயத்துல ஏன் வந்து ஒரு அமைச்சர், ஒரு முன்னாள் அமைச்சர் அவர் மீது வந்து ஜாமீனா அமைச்சரான்னு சொல்லி ஏற்கனவே கொடுத்துருக்குறோம், ஏன் மீண்டும் ஆக்குனீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில ஒரு தவறான ஒரு பார்வை போகாதா? அப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து
அனுமானத்துக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. அனுமானத்துக்கு பதிலே சொல்ல முடியாது.
ம்.
இப்படி நடந்துருச்சுன்னா அப்படி நடந்துருச்சுன்னா இப்படி போயிடுமா அப்படி போயிடுமானா பதிலே சொல்ல முடியாது.
ம்.
இன்னைக்கு நிலைமை இதுதான், புரியுதுங்களா? சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனையின் பெற்று செந்தில் பாலாஜி அவர்களை மீண்டும் அமைச்சராக்க முதல்வர் முடிவெடுத்திருக்கிறாருங்கிறத தகவல்.
ம், ம்.
இதை வேற மாதிரி ஆயிடுமா, பிஜேபி அங்கே போயிடுமா, இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணி தான் நடத்தி தான் ஆகணும். புரியுதுங்களா? பாராளுமன்ற தேர்தலில் இப்படி தான் செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டோம்னா அஞ்சு தொகுதி ஜெயிச்சிருவோம், கோயம்புத்தூர்ல நாங்கள் தான் ஜெயிப்போம்னு எதிர்பார்த்தாங்க. நடக்கல.
ம், ம்.
சரி, அதனால நீ இனிமேல் தமிழக பிஜேபி தலைமை மீண்டும் மீண்டும் முடிவு எடுத்தா அசிங்கம் அவங்களுக்கு. இதையும் தாண்டி திருப்பி திமுக ஜெயிச்சு கவர்மெண்ட் வந்துட்டா பிஜேபி இன்னொரு அசிங்கமாயிடும்ல. அதனால அந்த மாதிரி அனுமானங்கள் அடிப்படையில் ஒரு முடிவு எடுத்தால் இது பேக் ஃபயராக பிஜேபிக்கு தான் ஆகுமே ஒழிய திமுக ஆகாது.
நிச்சயமா சார். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஏழாம் தேதிக்கு பிறகு இந்த கோடை விடுமுறை விடுமுறை காலகட்டத்திலேயே அவர் அமைச்சராவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. முதலமைச்சர் சட்ட ஆலோசனைகளை கேட்டு ஆயத் ஆயத்தமாகிவிட்டார் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை பகிர்ந்ததுக்கு.
நன்றி நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.